போட்டால் என்ன மனைவி, என்னுடைய மனைவி பாருங்க. பாருங்க, ஈஸ்டர்னு சாக்லேட் எல்லாம் பார்த்தீங்களா? பொடியல் சொல்லுவாங்க, கல்யாணத்தை கட்டிப்பார் அப்பான் கஷ்டம் தெரியுமாண்டு. பாருங்க, சாப்பாடு மாவெல்லாம் இருக்கு பாருங்களா. தமிழ் கடையில் இருக்கிற மாதிரி மாவெல்லாம் இருக்கு. சனங்கள் என்ன பொம்மை என்று பார்த்து சிரிச்சு கொண்டு போகுதுகள். வெள்ளைக்கார எல்லாம் சிரிச்சு கொண்டு போயிடும் மக்களை பாருங்க. தோண்டி அங்கே குந்தி குந்தி கொண்டே இருக்கு. இங்கே பாருங்க சாக்லேட்டு. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. பாருங்க மக்களே, செம வெயில் அடிக்குது யூகேயில். எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், யூகேயில் வந்து என்னுடைய ஏரியா ஆஸ்பர்ட் ஏரியாவில் நிற்கிறேன் பாருங்க. சேன்சரிக்குள்ளே போகிறோம் ஷாப்பிங் செய்கிறதுக்கு. அதாண்டி நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு சண்டே ஷாப்பிங். சண்டே தான் லீவ் இங்கே தெரியும் தானே. நாங்கள் லண்டனில் வந்து லைவ் வந்து பிஸியான லைவ் மக்களே. இப்போ நாங்கள் வந்து சண்டே என்னுடைய லீவு. அப்போ ஒரு ஷாப்பிங் ஒன்று செய்வோம் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, சம்மர் வந்த உடனே பூக்கொண்டில் பார்த்தீங்களா, எல்லாம் அந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்க, வெளியில் வச்சுக்காங்க. என்னென்னு சொன்னால் மக்களே, நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க மக்களே. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும் மக்களே. வாங்கோ மக்களே, வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள்ள சென்சுரிக்குள் போகலாம் வாங்கோ. பார்த்தீங்களா, சென்சுரிக்குள்ளே வந்த உடனே பூக்கொண்டை பார்த்தீங்களா? சமரண்ட உடனே பூக்கொண்டை வச்சுட்டாங்க. ஆமாம், இந்த பூக்கொண்டு 10 பவுன் கேஞ்சி கிடக்கு. பார்த்தீங்களா, வடிவான பூக்கொண்டு தான். இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜெரோ நில்லுங்க, ஜெரோ இங்கே 6 பவுன். உங்களை மாதிரி கிடையாது ஜெரோன். மகன் போகிறேன், மழை மண்டு போகிறேன். பார்த்தீங்களா, செரி டொமாட்டோ, செரி டொமாட்டோ, சின்ன சின்ன செரி டொமாட்டோ 1 பவுன் போட்டிருக்காங்க பாருங்க. மரக்கறியை பார்த்தீங்களா மக்களே? போஞ்சியில பாருங்க, என்ன அழகா இருக்கிறது. சின்ன சின்ன போஞ்சியில் எல்லாம் இருக்கு பாருங்க. 1 ரூபா 30 சம். பார்த்தீங்களா? என்ன செய்றீங்க? சிரிச்சு வந்தீங்க மகன். அம்மா அங்க அம்மா உங்களை பூக்கொண்ட பாம்மா, பூக்கொண்டு பூ பூ வச்சுக்க பூ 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 இந்த விலையை பார்த்தீங்களா? சரியான விலையாக இருக்குது. 12 ரூபா 50 சம் மக்களே. வடிவான பூ பார்த்தீங்களா? மதர் டே வாரபடியாக பூவெல்லாம் வச்சுருக்காங்க. உள்ளி எடுக்கணுமாங்க? உள்ளி பாருங்க, உள்ளி எல்லாம் இருக்குது. இங்கே பச்சை மிளகாய் இருக்கணும், பச்சை மிளகாய் இங்கே பாருங்க, பச்சை மிளகாய்.
பாருங்க, சேஞ்சுவரியெல்லாம் விற்கிது பச்சை மிளகா, பார்த்தீங்களா? உங்களை மேலோட்டம் காட்டுறேன் கடையில். உருளைக்கிழங்கு, இது வந்து பேபி உருளைக்கிழங்கு, சின்னன். பொட்டாட்டோ 1 ரூபா 40 சம். பாருங்க, ஈஸ்டர்னு சாக்லேட் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? 2 ரூபா மாதம் போட்டு மேலே சாக்லேட். இது 2 ரூபா மாதம், 4 ரூபா, 2 ரூபா மாதம் போட்டிருக்கணும். நல்ல சாக்லேட். பாருங்க, சமைக்கிற சட்டி பானை எல்லாம் எப்படி இருக்குன்னு மக்களே, பார்த்தீங்களா? என்ன மாதிரி சட்டி பானை கடையில் பாருங்க, எல்லா கடையிலும் சட்டி பானை, சட்டி பானை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க சாக்லேட்டு, சாக்லேட், முயல் சாக்லேட் இருக்கு, முயல் சாக்லேட், முயல் சாக்லேட், எல்லா சாக்லேட்டும் இருக்குது இங்கே. இந்த சாக்லேட் செம்ம டேஸ்ட். பாருங்க, ஈஸ்டர்னோடனே சாக்லேட் சாக்லேட்டாக வந்துருக்கு. முயல் எல்லாம் முயலில் நிற்கிது பாருங்க. முயல், முயல், எக் சாக்லேட். ஈஸ்டருக்கு வந்து கூடுதலாக எக் தான், எக் சாக்லேட். அங்கே போயினோம் பாருங்க மேலே. உடுப்பு உடனே போயினோம். உடுப்பு எடுக்கிறதுக்கு மேலே ஓடினோம். உடுப்பு எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போயினோம் மேலே. கடைக்கு வரைக்கும் சாமான் வாங்க வந்து அந்த ஓடிடணும் உடுப்பு எடுக்கிறதுக்கு. இங்கே அப்படி வடிவாக இருக்கு ஈஸ்டர் சாக்லேட். பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல சாக்லேட்? பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை விட்டுட்டு மேலே ஓடினோம் உடுப்பு எடுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து கீழே நிற்கிறேன், நீ மேலே போக போகிறேன். சாக்லேட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. எக் சாக்லேட். இது வந்து கூடுதலாக இங்கே வந்து ஈஸ்டருக்கு வந்து போடுவாங்க. நல்ல நல்ல சாக்லேட் எல்லாம் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? காட்டுற போகிறோம். பார்த்தீங்க என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த விலை வந்து 6 பவுன். பார்த்தீங்களா? இதில் வந்து நாங்கள் ஈஸ்டருக்கு வந்து யாருக்கும் கொடுக்கலாம், வாங்கி கிஃப்டாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். என்னென்ன வடிவாக இருக்கு பாருங்க. எல்லாம் நல்ல நல்ல சாக்லேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து லீவ் வந்தபடியாக வந்து ஷாப்பிங் செய்கிறதுக்கு வந்து நிற்கிறேன். அப்போ உங்களுக்கு இதில் காட்டுவோம் சாக்லேட் விலை. வெளிஞ்சல காட்டி போட்டு அங்கால கொண்டு மிச்சத்தை காட்டுறோமாங்க. இந்த சாக்லேட் வந்து செம்ம டேஸ்ட் மக்களே. இது வந்து எனக்கு பிடிக்கும் இந்த சாக்லேட். வாங்க காட்டுறேன். இங்கே வேறு பார்த்தீங்களா எப்படி சாக்லேட் இங்கே வேறு என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கு இந்த சாக்லேட் பார்த்தீங்களா? என்ன மிக்ஸ் நல்லபடியாக இருக்குது பார்த்தீங்களா சாக்லேட். இங்கே வேறு ஊர் டொவி தெரியுமா? ஊரில் பார்த்துருப்பீங்க அந்த டொவியை.
அந்த மாதிரி தான் கிடக்கு. இந்த ஏசியன் சாமான் தான் இங்கே ஃபுல்லாக போட்டிருக்கு. பாருங்க, பிஸ்கெட்டுகள், சின்ன சின்ன பிஸ்கெட்டுகள், சின்ன பிள்ளைங்க உடுப்புகள் அப்படியே போட்டிருக்காங்க. இந்த ஆள். என்னென்ன வடிவான சாக்லேட்டை பார்த்தீங்களா? எக் சாக்லேட், இந்த சாக்லேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய பாக்ஸ். இப்போ 6 பவுண்ட்ஸ் போட்டிருக்கு, சிலது வந்து 12 பவுண்ட். இதில் பாருங்க, ஃபுல்லாக சாக்லேட் பாருங்க, என்ன வடிவம்னு பாருங்க, சூப்பராகவே இருக்குது சாக்லேட். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பொண்டாட்டி வந்து மேலே போட்ட உடுப்பு எடுக்கிறதுக்கு அவ பார்க்க போகிறேன். இப்போ வேறுங்க என்னென்னு சொன்னால் பாருங்க, இங்கே உடுப்பு கடைகள். அதுக்குள்ள எப்படியும் வந்து கடைக்குள்ளே வந்துட்டுன்னா உடுப்பு எடுக்கணும்னு சொன்னால் ஓடிட்டு தெரியும் தானே. பொம்பளைகள் வந்து உடுப்புன்னு சொன்னால் ஒரு ஃபேனி உண்டு. பாருங்க, அவங்க போகிற உள்ளூர் போட்டிங்கன்னா நான் உள்ள அங்கே போய் காட்டுறேன் வாங்க, அப்படியே உடுப்பு கடையை கொண்டு போய் காட்டுறேன். பார்த்தீங்களா மக்கள், இதில் ரெண்டு பேர் நிற்கிறேன் பாருங்க, எப்படி என்ன ரெண்டு பேர் உடுப்பை போட்டு நிற்க விட்டுருக்கு இதில் பாருங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ரெண்டு பேரும் இப்படி நிற்கணும். இவையோட ஒரு செல்ஃபி ஒன்று எடுப்பேன் நான். பார்த்தீங்களா? பொடியல் சொல்லுவாங்க, கல்யாணத்தை கட்டிப்பார் அப்பான் கஷ்டம் தெரியுமாண்டு. பாருங்க, சாப்பாடு சாமான் வாங்க வந்து ஆள் வந்து உடுப்பு கடைக்கு நிற்கிது பாருங்க. நான் இதில் இந்த ரெண்டு தங்கச்சி மேல பக்கத்தில் இருக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் வா முதல்ல உடுப்பை போட்டு கிணறமாக நிற்குது, யாராவது உடுப்பு எடுக்குமாண்டு எல்லாம் வந்து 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 பார்த்து போட்டு போதில் எடுக்காமல். அதே மாதிரி தான் என்னுடைய மனைவியும் போட்டால் பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து பார்ப்பா, ஆனால் எடுக்க மாட்டாள். அதுலேயே ஒரு ஒரு மணித்தியாலம் போடும். இனி அந்த ஒரு லீவு நாளில் ஒரு பெருசனை வந்து கஷ்டப்படுத்த வந்து நிற்பின பொம்பளை தானே. பொம்பளைன்னு உங்களை சொல்லி என்னுடைய மனைவியை சொல்கிறேன். சில சில பொம்பளைகள் நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. என்னுடைய மனைவி வந்து தெரியும் தானே, வீட்டில் நின்றால் லீவில் நின்றால் நிற்க விடாது, வாங்கோ வெளியில் போகும்போது கூட்டி வந்து ஒரு சாப்பாடு சாமான் வாங்க கொண்டு வந்தால் இதில் என்ன காவல் இருக்க விட்டுட்டு போட்டினோம் உடுப்பு எடுக்க இன்னும் காண. இதில் ஒரு அரை மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன், இன்னும் பெரியல. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும். இனி வந்து இப்படியே இப்படியே சேர்ச்சுக்கு போட்டு அப்படியே வந்து ஷாப்பிங்கு வந்த நாங்கள். இனி வீட்டை 4 மணி ஆகும்போது டெஸ்கோ 4, சாரி சேன்ஸ்பரி 4 மணி தான் பூட்டுறது. பூட்டுற டைம்லாம் போண்டி வரும்போது இனி போய் சமைச்சு சாப்பிட்டு எத்தனை மணிக்கு நாங்கள் படுக்கிறது பாருங்க. இந்த லைவை லண்டனுக்கு கண்டு வந்து லண்டன் ஒரு நல்ல நாடன்னு வந்தேன் பாருங்க. என்ன செய்கிறது, இப்படி போட்டு படுத்தினோம். என்ன என்ன கஷ்டம் மக்களே. வெளிநாட்டுக்கு மாத்திரம் வந்துட்டாங்கோ, நாங்கள் படும் வேதனை. வந்துட்டோம் வண்டி இருக்கிறோம், என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலா, வந்துட்டோம். இனி பிள்ளைகள் வளர மட்டும் குந்தி கொண்டே இருக்க வேண்டிய குந்தி கொண்டே இருக்கிறேன்.
மக்களே, இன்னும் என்னுடைய மனைவி வரையில மக்களே. நான் இப்போ முதல் சொன்ன அரை மணித்தியாலம், இப்போ ஒரு மணித்தியாலம் இருக்கிறேன். காலும் நோவுது, கீழே இருக்கிறேன் பாருங்கோ. நான் இன்றைக்கு ஒரு ஜிடி வீடியோ வந்து பீச் பக்கம் போய் டோவர் பக்கம் உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி எடுப்போம்னு தான் பிளான் பண்ணி நான். மனைவி சொன்னா இன்றைக்கு அங்கால போவோம்னா குளிராக கிடக்கு, ஆனால் வெயில், ஆனால் குளிருது, கடைக்கு போவோம்னு சொல்லி கூட்டி வந்தவா. ஷாப்பிங் செய்ய வந்து இதில் இருக்கிறேன். இன்னும் வரையில பாருங்க, பார்த்து கொண்டு இதில் புலம்பிக் கொண்டே இருக்கேன். காலும் வலிக்குது பாருங்க. வயசு போன நேரத்தில் என்ன வலி வலிக்குது காலு. மக்களே, நீங்களாம் கொமெண்ட்ஸில் சொல்லணும். நீங்களும் வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், என்ன மாதிரி உங்களோட மனைவி மேலும் உங்களை இப்படி தான் கஷ்டப்படுத்தினோம்னு சொல்லி கொமெண்ட்ஸில் எழுதி விடுங்க மக்களே. அங்கே மக்களே என்ன ஆம்பளை எழுதி விடுங்க ஆண்களே. பாருங்கோ, நாம் படும் வேதனை இன்னும் காணோம். பார்த்து பார்த்து கண்ணும் பூத்து போச்சு மக்களே. அந்த புள்ளைகளும் கனகரமாக நிற்கிது, என்ன மாதிரி தான் அதோட கனகரமாக நிற்கிறேன்னு நினைக்கிறேன். அதில் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் இதில் நிற்குங்கள் பாவங்கள். லைட்டெல்லாம் ஓனின உடனே அப்படி எதுலேயே நித்திர கொள்ளுங்கள். என்னென்னு சொன்ன மக்களே, நான் இதில் குந்தி கொண்டு இருந்தேன். நான் இப்படி சனங்கள் என்ன பொம்மை என்று பார்த்து சிரிச்சு கொண்டு போகுது. வெள்ளைக்கார எல்லாம் சிரிச்சு கொண்டு போகுது மக்களே. பாருங்க, அவ்வளோ இடத்துக்கு என்ன பொம்மையாக்கி போட்டால் என்ன மனைவி, என்னுடைய மனைவி பாருங்க, இப்படி குந்தி கொண்டிருந்தேன் நான். அதை நினைச்சு பொம்மையாக உடுப்பு போட்டு விட்டுருக்காங்க. ஒரு கருத்த பொம்மையை, கருத்த பொம்மையை உடுப்பு போட்டு விட்டுருக்கேன்னு சிரிச்சு கொண்டு போகுது. பார்த்தேன், நானும் சிரிச்சு போட்டு நிற்கிறேன். பாருங்க மக்களே, இன்றைக்கு சண்டேல நான் படும் வேதனை. லண்டனிலிருந்து புலம்பும் LONDON JEGAN மக்களே, நீங்கள்லாம் இதுக்கு ஒரு தீர்வு காணணும் எனக்கு மக்களே. உடுப்பு கடைக்கு இருந்து இப்போ நான் வந்துட்டோம். கீழே கீழே மெட்ரோ ஷாப்பிங் செய்ய போய் நிற்கிறேன். வாங்க, அங்கே காட்டுறேன். ஒரு மாதிரி வந்துட்டோம் பார்த்தீங்களா? மகனும் என்னுடைய மனைவியும் வந்துட்டோம். அங்கால அங்கால கொண்டே காட்டுறேன் வாங்க. என்ன செய்கிறீங்க இஞ்சால? Get on. Okay. Salami salami. பாருங்க, சேன்சூரில் மாவு இல்லாமல் இருக்குது பாருங்களா. தமிழ் கடையில் இருக்கிற மாதிரி மாவு இல்லாமல் இருக்கு. மாவை பார்த்தீங்களா மக்களே? 13 ரூபா போட்டு இருக்கு. இங்கே எல்லாமே இருக்குது. ஏசியன் செக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, மிக்சர் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து நாங்கள் தமிழ் கடைக்கு போகிறது இல்லை, எல்லாம் சேன்ஸ்வில் இருக்குது. சேன்ஸ்வில், டெஸ்கோ எல்லாமே இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் அவுட் ஆஃப் லண்டன் தான், லண்டன் தான் சிட்டிக்குள்ளே போய் தான் வாங்கணும் தமிழ் சாமான். இங்கே எல்லா தமிழ் சாமானும் இருக்குது. ஆனால் தூளை தவிர, தூள் தான் இங்கே கொஞ்சம் குறைவு. தூளுக்காக தான் லண்டன் போகணும். எல்லா மிக்சரும் இருக்குது. மற்ற வறுத்த பிஸ்கெட் இருந்த மாதிரி அங்கே நான் இங்கே வறுத்த பிஸ்கெட் தரேன். பார்த்தீங்களா வறுத்த பிஸ்கெட் எப்படி இருக்குண்டு? வறுத்த பிஸ்கெட், கேக்கு, வடிவான கேக்கு பார்த்தீங்களா? இந்த எல்லாம் இருக்குது. மிக்சர், கிரிப்ஸ், நல்ல நல்ல கிரிப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. என்ன சாமான்? கடுகு, கடுகு, கடுகும் இருக்குது. நாங்கள் இங்கே கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் வாங்குறாங்க. அங்கே வந்து அரிசி எல்லாம் இருக்குது. அது மாதிரி ஷாப்பிங் முடியும். நான் எல்லாம் காட்டல, சுற்றி சும்மா நார்மலாக மேலோட்டமாக காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மக்களே, ஷாப்பிங் வந்து வந்துட்டோம். ஷாப்பிங் செய்து சாமானம் காரில் ஏற்றியாச்சு, கொண்டே விட்டாச்சு ட்ராலியை. என்னென்னு சொன்னால் மக்களே, இது ஒரு சும்மா ஒரு ஷார்ட் வீடியோ. நான் இன்றைக்கு ஒரு சின்ன ஷாப்பிங் ஒன்று செய்கிறது தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் மக்களே. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, காமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஓகே, பாய் பாய் மக்களே. இது ஒரு ஷார்ட் வீடியோ தான், சும்மா ஒரு ஃபன்னுக்காக எடுத்தது பாருங்க. காய்ச்சிருந்தா என்னோட கமெண்ட் போடுங்க. ஒரு ஃபன் வீடியோ இது. ஓகே, ஓகே மக்களே, பாய் பாய்.